தொண்டு என்னும் சொல் ஒன்பதை குறிக்கக்கூடிய சொல். ஆனா இந்த வினா என்ன அப்படின்னா, ஒன்பதை குறிக்காத நூல் எது அப்படின்றதுதான் இந்த கேள்விக்கான வினா. ஆப்ஷன் ஏ திருக்குறள் தான் சரியான பதில். தொண்டு அப்படின்ற சொல் ஒன்பதை குறிக்கக்கூடிய சொல்லா திருக்குறள்ல மட்டும்தான் பயன்படுத்தப்படவில்லை. ஏலாதி, கூத்தராற்றுப்படை, பரிபாடல் இந்த நூல்கள்ல தொண்டு அப்படின்ற சொல் ஒன்பதை குறிக்கக்கூடிய சொல்லா நம்மளால பார்க்க முடியுது. அடுத்த வினா அப்படின்னு பாக்குறப்போ, பிணிமுகம் என்னும் சொல் உணர்த்தக்கூடிய பொருள் யாது? பிணிமுகம் அப்படின்ற சொல் எதை குறிக்கும் அப்படின்றதுதான் இன்றைய கேள்விக்கான வினா. ஆப்ஷன் ஏ முயல், ஆப்ஷன் பி மான், ஆப்ஷன் சி சேவல், ஆப்ஷன் டி மயில். இந்த கேள்விக்கான பதில் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி மயில் தான் சரியான பதில். அப்ப பிணிமுகம் அப்படின்ற சொல் மயிலையும் குறிக்கும், யானையையும் குறிக்கக்கூடிய ஒரு சொல்லா கையாளப்பட்டிருக்கு. அப்ப பிணிமுகம் அப்படின்னா மயில். நன்றி.